வணக்கம். இது உங்கள் Kattkul kalaigal சேனலின் ஒரு புதிய பயனுள்ள காணொளி. பாரம்பரிய அடையாளங்களில் ஒன்றாக நாட்டு மாடுகள் நேட்டிவ் கேட்டல். தமிழ்நாட்டில் வளர்க்கப்படும் நாட்டு மாடுகள் அந்தந்த பகுதி நிலவளத்திற்கு ஏற்ற வகையில் செஞ்சுரீஸ் யாக வளர்க்கப்பட்டு வந்துள்ளன. இவை விவசாயிகளின் வாழ்வாதாரத்திலும் இயற்கை விவசாய முறைகளிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. நாட்டு மாடுகளின் சிறப்பம்சங்கள். ஒன்று. உடல் அமைப்பு. நாட்டு மாடுகள் பொதுவாக சிறிய அளவுடையவை. வலுவான உடற்கட்டும் நீண்ட காலம் வாழும் திறனும் கொண்டவை. இரண்டு. நோய் எதிர்ப்பு திறன். இவை சுற்றியுள்ள சூழ்நிலை மற்றும் பசுமை வளங்களுடன் இயல்பாக ஒத்துப் பழகியதால் பல நோய்களுக்கு எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறது. மூன்று. பசு பால் தரம். நாட்டு மாடுகள் கொடுக்கும் பால் அளவில் குறைவாக இருந்தாலும் ஏ இரண்டு வகை பசு பால் தரம் மிக உயர்வானது. இது மனித உடலுக்கு மிகவும் நல்லதென மருத்துவ ரீதியாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. நான்கு. வேளாண் உதவிகள். நாட்டு மாடுகளை விவசாயத்தில் உழைக்கும் மாடுகளாக பயன்படுத்த இயலும். பசு எருச்சி, உரம், நெய் போன்ற பல பயன்களை நம்மை சுயநிலையாக்கும் வல்லமை உடையவை. பிரபலமான நாட்டு மாடுகள் வகைகள். கங்கேயம் உழவர் தொழிலுக்கு மிகவும் வலிமையான மாடு. புலிக்குடி நீளமான உடல் அமைப்பும் அழகான தோற்றமும் கொண்டது. உமலைபேட்டை மாடு சிறிய உடலமைப்பிலும் அதிக பசுமை எதிர்ப்பு திறன் உடையது. பரமேஸ்வரி மாடு, பழையங்கோட்டை மாடு போன்றவை ஒவ்வொரு மாவட்டத்திலும் தனித்துவம் வாய்ந்தவை. இன்றைய நிலைமை. நவீன காலத்தில் வெளிநாட்டு மாடுகளுடன் இனக்கலப்பு செய்யப்பட்டதால் நாட்டு மாடுகளின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. இதனால் நம்முடைய பாரம்பரியமும் உடல் ஆரோக்கியமுமே பாதிக்கப்படுவதற்கான அபாயம் உள்ளது. இடைக்கோடு இடைக்கோடு இடைக்கோடு. தீர்வுகள் மற்றும் பாதுகாப்பு. நாட்டு மாடுகளை பாதுகாக்க அரசு மற்றும் தனியார் அமைப்புகள் பல திட்டங்களை நடைமுறைப்படுத்துகின்றன. விவசாயிகளும் இயற்கை வேளாண்மை செய்பவர்களும் நாட்டு மாடுகளுக்கு திரும்பி வர வேண்டும். பொதுமக்களும் ஏ இரண்டு பால், பசு உரம் போன்றவற்றை பயன்படுத்துவதன் மூலம் இதற்கு தங்கள் பங்களிப்பை வழங்கலாம். கடைசி குறிப்பு. நாட்டு மாடுகள் என்பது நம் பாரம்பரியத்தின் ஒரு முக்கிய அங்கமாகும். இவற்றை பாதுகாப்பது நம் எதிர்கால தலைமுறைக்கு ஆரோக்கியமான வாழ்வையும் இயற்கையை பேணும் வழியையும் வழங்கும். நாம் நாட்டு மாடுகளை பாதுகாக்க கடமைப்பட்டுள்ளோம்.